அந்த போனது நீ
போஸ்ட் பாத்தியாடா? அவன் லெஃப்ட் கமெண்ட் கட்டியிருக்கா.
அவளுக்கு மறக்க முடியாத கமெண்ட் ஒன்று கொடுப்பேன்டா நம்ம.
டேய் மச்சான், கவனமாயிரு, தவறான காரணத்து வைரல் ஆயிடுவேன்.
பாத்தீங்கடா, அன்னைக்கு நம்ம போகல.
டேய் அர்ஜுன், என்ன வீட்டை கொண்டு விடுவியா? டேய், நீ அவனோட சேர்ந்து போஸ்ட பார்த்துட்டு நீயும் என்ன தவறா பார்த்து சிரிக்கிறியடா.
காலுக்கு மேல காலை போடுது.
குட் மார்னிங் பிள்ளை. போன பாடமெல்லாம் எப்படி போச்சு? ஹோம்ஒர்க்லாம் செஞ்சீங்களா? பிள்ளைகள், உங்களுக்கு ஒன்று தெரியுமா பிள்ளைகள்? தவறை கண்டு அமைதியா இருந்தா அதுக்கு நம்ம அனுமதி கொடுக்குற மாதிரி. அனுமதி என்றா தெரியுதானே எல்லாருக்கும் சம்மதம் என்று. கடந்த வருடம் ஒரு பெண் பிள்ளைய வகுப்பு மாணவர்கள் தொந்தரவு பண்ணாங்க. ஒரு ஆண் கூட அதுக்கு எதிர்ப்பு சொல்லலை. அந்த பொண்ணை பல்கலைக்கழகம் மாற வேண்டி இருந்தது. ஒரு ஆண் பிள்ளை கூட அதுக்கு எதிர்ப்பு சொல்லவே இல்லை. அவளை எதிர்ப்பு சொல்லவே இல்லை, ஆனா காப்பாற்றவும் இல்லை. பிள்ளைகள் ஒன்று அறிஞ்சு கொள்ளுங்க, ஹீரோவா இருக்கிறது முக்கியம் இல்லை, மனுஷனா இருந்தாலே போதும் பிள்ளைகளா.
இந்த கள்ளர்கள் அழகான பொம்பளை கூட நின்றா விடவே மாட்டானுன்றாப்பா. டேய் டேய்,
தயவு செய்து எங்களை தொந்தரவு பண்ணாங்க, எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க.
சிரிச்சிட்டு போங்க. என்ன தங்கச்சி என்னோட பேச உங்களோட எங்களோட பயமா?
இல்ல, அவர் இன்னொரு கதை ஒண்ணு கதைக்கணும். ஏன்டி இவங்களை இப்படி?
டேய், இவ்வளவு நேரம் எங்க இருந்த நீ?
Meera.
டேய், நீ தானடா சிரிச்ச. நீ சிரிச்சதால நீயும் இதுல ஒரு பங்கு தானே.
இல்ல, அமைதியா இருக்கிறது அனுமதிக்கு சமம்.
ஓகே.
இவளுக்கெல்லாம் ரெண்டு மூணு பாய் ஃப்ரெண்ட் இருக்குமாக்கும்.
டேய், இது ஜோக் இல்லடா. உண்ட வீட்டுல இப்படி அக்கா தங்கச்சி இருந்தா இப்படி கதைப்பியா?
என்னடா நீ வேற?
அப்படியெல்லாம் இல்லடா, எல்லாரும் ஒன்றுதான். மன்னிச்சிரு Meera.
பார்த்தா எனக்கு பெருமையா இருக்குடா. இந்த காலத்துல ஹீரோவா இருக்கிறத விட மனுஷனா இருக்கிறதா முக்கியம். யாரும் சமம் என்று சொல்லக்குள்ளேயே உண்ட மாற்றத்தை நான் அறிஞ்சு கொண்டேன். இதே நீ சமூகத்துக்குள்ளே நம்ம கொண்டு போகணும். இந்த மாற்றம் சமூகத்துக்கு கட்டாயம் தேவைடா.
உண்ட உரிமை உனக்கு மட்டும் தான் தெரியும் Meera.
இன்றைக்கு சொசைட்டில இப்படிதான். இப்போ சொன்னாங்க, அர்ஜுன் வந்துகிட்டு Meera கொடுத்த டார்ச்சரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் Meera பத்தி வந்துட்டு அர்ஜுன் ரியலைஸ் பண்ணதா இருக்கட்டும், எல்லாரும் சமம் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்துகிட்டு பொதுவா பார்த்தா வந்துகிட்டு ஒரு ஜெண்டரை பேஸ் பண்ணி தான் வந்துகிட்டு அவங்க கிரியேட் பண்றாங்க. என்ன டாமினேட் பண்றாங்க? ஜெண்டர்ன்றது வந்துகிட்டு ஒரு பிரிவுக்கு உட்பட்டது. ஆணோ பெண்ணோ, ஆணுக்கு இப்படிப்பட்ட வரையறைகள் இருக்கு, பெண்ணுக்கு இப்படிப்பட்ட வரையறைகள் இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு பெண்ணுண்டா வந்துட்டு அவங்க பார்க்கிற விதம் வேற, ஆணுண்டா பார்க்கிற விதம் வேற தானே. இப்போ ஒவ்வொருத்தர் வீடுகள்லையுமே வந்துகிட்டே இருக்கும் இது சம்பந்தப்பட்டது. ஒரு ஆம்பளை பொடியன் பிறந்தா ஒரு ப்ளூ கலர்ல எல்லாம் பண்ணுவாங்க, பொம்பளை பிள்ளை பிறந்தா பிங்க் கலர்ல இது பண்ணுவாங்க, சமையல் கிட் வாங்கி கொடுப்பாங்க விளையாடுறதுக்கு. ஆம்பளையா இருந்தா கன்னு அது இதுன்னு எக்கச்சக்கம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் உருவாக்க முடியும். அப்படி இல்லை, நாங்கள் எல்லாருமே எப்படி சமம்தான். நம்மளை எது வந்துகிட்டு தடுக்குது? இந்த பால்நிலை என்ற ஒரு விஷயம் தான் தடுக்குது. அதனால அந்த பால்நிலைங்கிறது இல்லைன்னு இல்லை, உங்களோட ஜெண்டரை ஐடென்டிஃபை பண்ற விஷயங்கள் மட்டும்தான் வந்துகிட்டு உங்களுக்குரிய ஜெண்டர் ஐடென்டிட்டி. அதை தாண்டி வந்துகிட்டு நீ இதை செய்யக்கூடாது, இந்த வேலை செய்யக்கூடாது, எல்லாருமே வந்துட்டு பொதுவாக வந்துகிட்டு எல்லாமே செய்யலாம். ஆனா இங்க உங்களை எப்படி விதைச்சிருக்காங்கன்னா, நீங்க இது செய்யக்கூடாது என்று சொல்லிட்டே உங்களை விதைச்சிட்டாங்க. அதை நீங்களும் கேட்டு கேட்டு பழகிட்டீங்க. இதுக்கு வந்துகிட்டு நீங்க ஒரு எதிர்ப்பாவே வந்துகிட்டு இல்ல என்னாலேயும் இது ஏனும் அப்படின்னு வந்துட்டு நீங்க செஞ்சிட்டீங்கன்னாலே வந்துகிட்டு அந்த ஜெண்டர் ஸ்டீரியோஸையோ இல்லைன்னா அந்த ஜெண்டர் வயலன்ஸையோ வந்துகிட்டு ஸ்டாப் பண்ணிட முடியும், தடுத்துட முடியும். மொத்தமா தடுக்க முடியாதுன்னு சொன்னா நாம எதிர்ப்பை காட்டினதுக்கு அப்புறம் தான் வந்துகிட்டு என்ன நடக்கும், எதிர்ப்பை காட்ட காட்ட தான் வந்துகிட்டு அவங்களும் வந்துகிட்டு ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அது படிப்படியா குறையும்.
புரிஞ்சுதா? இப்போ குட் டச் பேட் டச் நாம எப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போலாம், அதை மாதிரி வந்து ஒரு காலம் வரும், எல்லாருமே வந்துக்கிட்டு எல்லாமே செய்ய முடியும்ன்றது வந்துக்கிட்டு ஓப்பனாக வந்துக்கிட்டு எல்லா கம்யூனிட்டியும் அக்செப்ட் பண்ற ஒரு டைம் வரும். அந்த டைம் வரைக்கும் நாம பொறுத்துக்கிட்டு இருக்க தேவையில்ல. நாமளும் நம்மளால முடிஞ்சதை வந்துக்கிட்டு சேஞ்சஸாக கொண்டு வருவோம். மாற்றம் இருந்தால் மட்டும்தான் மாற முடியும். அவ்வளோதான், சிம்பிள். சிம்பிளாக எடுத்துப்போம். படிக்கிற நீங்க படிங்க, நீங்க என்ன வாங்கணுன்றதை நீங்க யோசிங்க. உங்களுக்கு என்ன தேவையோ என்ன பிடிக்குமோ அதுகளை நீங்க செய்யுங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னா உங்களை மாத்திக்காதீங்க. உங்களுக்கு எது கரெக்டோ அதை நீங்க மட்டும்தான் பார்க்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், செய்யவும் முடியும். கரெக்டா புரிஞ்சுதா மிஸ்டர் அர்ஜுன், Meera? இந்த அர்ஜுன் Meera ங்கிறது பேருக்கு மட்டும்தான் ஐடென்டிட்டியா இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள்ல இந்த படிப்பா இருக்கட்டும், செய்யற வேலையா இருக்கட்டும், இதுகளை வந்துட்டு பிரிக்கிறவே கூடாது. அவ்வளவுதான். குட், எல்லாரும் ஹாப்பியா இருங்க. Thank you.
அமைதி என்கிறது.
அது வன்முறைக்கு துணை அல்ல.
உண்ட குரலால மட்டும்தான் அதை நிறுத்த முடியும்.
துணையாகாம இருப்போம்.
We can.